Krishnagiri மாவட்டம் ஓசூரை அடுத்த கெலவரப்பள்ளி அணையிலிருந்து வெளியேற்றப்படும் தண்ணீர் நுரையாக பொங்கி ஆற்றில் ஓடுகிறது. ரசாயன கழிவுகள் அதிக அளவில் கலப்பதால் உருவான நுரை அருகிலுள்ள தோட்டங்களில் மலை போல் தேங்கி நிற்பதால் பல லட்சம் ரூபாய் நஷ்டமடைந்திருப்பதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
அணையிலிருந்து ஆர்ப்பரித்து வெளியேறும் தண்ணீரிலிருந்து உருவான நுரை மலை போல் குவிந்து அருகிலிருந்த தோட்டத்தை முழுவதுமாக ஆக்கிரமித்துள்ள காட்சிகள்தான் இவை. தமிழகம் முழுவதும் அக்னி வெயில் வாட்டி வந்த நிலையில் கோடையில் ஒரு வரப்பிரசாதமாக பல்வேறு பகுதிகளில் மழை பெய்து வருகிறது. இதனால் கோடை வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவுகிறது. இந்த கோடை மழை விவசாயிகளையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. ஆனால் ஒசூர் பகுதி விவசாயிகளின் நிலைமையே வேறு. கர்நாடக மாநிலம் ஒசூர் சுற்றுவட்டார பகுதிகளில் அவ்வப்போது மழை பெய்து வருவதால் ஒசூரை அடுத்துள்ள கெலவரப்பள்ளி அணைக்கு நீர்வரத்து கணிசமாக அதிகரிக்க தொடங்கியுள்ளது. மதகுகள் சரி செய்யப்பட்டு வருவதை அடுத்து அணைக்கு வரக்கூடிய நீர் தென்பெண்ணையாற்றில் அப்படியே வெளியேற்றப்பட்டு வருகிறது. வினாடிக்கு ஐநூற்று எழுபது கன அடி என்ற அளவில் அணையிலிருந்து நீர் வழிந்தோடுவது கண்கொள்ளா காட்சியாக உள்ளது. சில மாதங்களுக்கு பிறகு ஆற்றில் நீர் ஆர்ப்பரித்து ஓடுவது விவசாயிகளுக்கு ஆறுதலான விஷயம்தான். இருந்தாலும் ஆற்று நீரில் கலக்கப்பட்ட அதிகப்படியான ரசாயன கழிவு நீரால் கெலவரப்பள்ளி அணையிலிருந்து வெளியேற்றப்படும் தண்ணீர் நுங்கும் நுரையுமாக பொங்கி ஓடுகிறது. அப்படி உருவான நுரை ஆற்றில் ஓடுவது மட்டுமின்றி கரையோர பகுதிகளில் மலை போல குவிந்துள்ளது. பார்ப்பதற்கு பஞ்சு போல் வெள்ளை நிறத்தில் காணப்படும் அந்த நுரை குவியல் கெலவரப்பள்ளி அணை அருகிலுள்ள விளை நிலங்களை ஆக்கிரமித்துள்ளது. பொங்கி வெளியேறும் நுரையானது ஐம்பது அடி உயரம் வரை, அதாவது தென்னை மரத்தை முழுவதும் மூடும் வகையில் மலை போல் தேங்கியுள்ளது. பொங்கி எழுந்த நுரை வெள்ளை வெளேரென பனி படர்ந்தது போல் அருகிலுள்ள இரண்டு ஏக்கர் பரப்பளவிலான முட்டைக்கோசு தோட்டம் முழுவதும் ஆக்கிரமித்துள்ளது. இதனால் பல லட்சம் ரூபாய் நஷ்டமடைந்திருப்பதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். திறந்துவிடப்படும் தண்ணீரும் பயன்படுத்த முடியாத நிலையில் இருப்பதாக குமுறுகின்றனர் விவசாயிகள்.
அடிக்கு மேலே இருக்குது. அந்த காற்று வந்து அடிச்ச உடனே பூத்தோட்டம், காலிஃப்ளவர் தோட்டம் எல்லாம் போட்டிருக்காரு. இந்த ரெண்டு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் நிலம் பண்ணிக்கிறேன். நான் கடன் பண்ணி தான் விவசாயம் பண்ணிக்கிறேன். அந்த தண்ணி வந்து அந்த தண்ணி எதுக்கும் யூஸ் இல்லாமல் இருக்குது. அதை அரசாங்கம் வந்து ஏதோ அது ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கிறேன்.
தண்ணி அரை குறை திறந்து விட்டுட்டு விவசாயம் எல்லாம் போச்சு. தென்னை மரம் அளவுக்கு ஐம்பது அடிக்கு மேல தண்ணி வந்துடுச்சு. இளநீர் கூட அறுக்க முடியல சார், எல்லாம் போயிடுச்சு. விவசாயம் எல்லாம் அழிஞ்சு போயிடுச்சு. காலிஃபிளவர் போட்டிருந்தா அது போயிடுச்சு, கொத்தமல்லி தழை போட்டிருந்தா அதுவும் போயிடுச்சு. அரை குறை தண்ணி விட்டு இந்த மாதிரி ஆயிடுச்சு சார். கவர்மெண்ட் ஏதாவது இது பார்த்து நடவடிக்கை எடுத்து அரசாங்கம் ஏதாவது விவசாயக்காரருக்கு உதவி பண்ணி கொடுங்க சார்.
அணையிலிருந்து வெளியேற்றப்படும் நீர் ரசாயன கழிவுகளால் நுரையாக பொங்கி வருவது ஓசூர் பகுதி விவசாயிகள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஆற்றில் ரசாயன கழிவுகள் கலப்பதை தடுக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதும் விவசாயிகளின் கோரிக்கையாக உள்ளது.